ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பலன். அதாவது எல்லாருமே குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நீங்க கேட்கக்கூடிய பலன் நட்சத்திர பலன் ஒவ்வொரு வீடியோவா கொடுங்க சொல்லி எல்லாரும் கேட்டிருந்தீங்க. அதை பத்தின பலன் தான் இப்ப நட்சத்திர பலன். 27 நட்சத்திரத்துக்கும் எப்படிப்பட்ட ஒரு பலனை பத்தி நம்ம பார்க்க போறோம். உங்களுடைய குணம் என்ன, இதுல என்ன பார்க்க போறோம்னா உங்களுடைய குணம் என்ன, நீங்க எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் இல்ல இருக்கக்கூடாது, இதை பத்தி தான் ஃபுல்லாகவே இந்த வீடியோல பார்க்க போறோம். அது இல்லாம உங்களுடைய பிறப்பு ஜாதகம்னு சொல்லுவாங்க, இதான் விதி ஜாதகம். நட்சத்திரத்தை வச்சு உங்களுக்கு என்ன திசைகள் நடக்குது, என்ன புத்திகள் நடக்குது, அந்த திசை புத்தி வரும்போது உங்களுடைய வயசுக்கு ஏத்தாப்புல அங்க என்னென்ன பலனை ஒவ்வொரு கிரகம் கொடுக்கும், இதையும் பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலன் தான். இந்த நான் சொல்லக்கூடிய இந்த பொதுவான கேரக்டர், நீங்க எந்த விஷயத்துல போகணும், எந்த விஷயத்துல போனா உங்களுக்கு யோகமா இருக்கும், இதை நீங்க ஃபாலோ பண்ணாவே எல்லாமே உங்க வாழ்க்கையில வெற்றியா வரும். இது முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையோட ரகசிய பலன். இந்த பலன் நட்சத்திர பலன். 27 நட்சத்திரத்துக்கு நம்ம பலனை கொடுக்க போறோம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இதுல ஒவ்வொரு திசா புத்திக்கும், அதாவது நீங்க ஒரு நட்சத்திரம் பிறந்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன திசை வரும், என்னென்ன புத்தி வரும், எதுல கவனமா இருக்கணும், எதுல கவனமா இருக்கக்கூடாது, இதை பத்தியும் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பர்களே, பொதுவாக இந்த உத்திரட்டாதி நட்சத்திரங்கிறது சனி பகவானுடைய நட்சத்திரம். இதுலயுமே பாருங்க, இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தை கடுமையாக உழைக்கக்கூடிய குணம் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்கள்ட்ட இருக்கும். ஒரு லாப எண்ணங்கள், ஒரு லாப நோக்கங்கள் எல்லாமே இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. இவங்க பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் இவங்கள்ட்ட இருக்கும். இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை இருக்கும் பாருங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாருமே ஒரு அதிர்ஷ்டசாலின்னு சொல்லுவாங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க பல மொழியே சொல்லுவாங்க, உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தா ஊர் ஓரத்துல ஒரு வீடு இருக்கும், ஒரு இடம் இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த பழமொழி உங்களுக்கு பொருந்தும்.
ஏன்னா இது சனி பகவானுடைய நட்சத்திரம். அந்த சனி பகவான் பாருங்க, உங்க நட்சத்திரத்துக்கு 11க்கு அதாவது 12க்கு 11க்கு வருவாரு. அப்ப எல்லாமே பாருங்க, வெளிநாடு வெளியூர் பிசினஸ், அதிகமா அந்த லாபகரமான பிசினஸ், கமிஷன் பிசினஸ், இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள், மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக், எந்த ஒரு ஃபீல்டு கொடுத்தாலும் பட்டையை கிளப்பக்கூடிய ஒரே நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம். ஏன்னா சனி பகவான் அங்கே ஆதிக்கம் வர்றதுனால பொதுமக்களுடைய சேவை, அரசாங்க ஃபீல்டு, அரசியல் ஃபீல்டு, பெரிய அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு ஃபீல்டு எல்லாத்துலயும் இவங்க ரொம்ப ஒரு நல்ல ஒரு புத்திசாலியா இருப்பாங்க. ஒரு 10 பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி, மருத்துவம் இவங்களுக்கு சூப்பரா இருக்கும். மருத்துவம், இந்த டீச்சிங் லைனு, லாபம் சார்ந்த விஷயம், இது எல்லாமே நிறைய ஒரு விஷயத்தை திங்க் பண்ணி இறங்கக்கூடிய நபராக இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இருப்பாங்க. இவங்க எதுலையுமே கொஞ்சம் ஒரு மந்தமா இருப்பாங்க. ஆனா ஒரு காரியத்துல கண் மாதிரி இருப்பாங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும், எப்படி பழகணும், பயங்கரமா சிந்திச்சு ஒரு விஷயத்துல இறங்கக்கூடிய குணம் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இருப்பாங்க. இப்ப உங்களுடைய உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க உங்களுடைய எந்த துறையில போனா உங்களுக்கு நல்லா இருக்கும், எந்த துறை ஒரு பலவீனத்தை கொடுக்கும், இதை பத்தி தான் ஒரு வீடியோ நம்ம கொடுக்க போறோம். இதை தயவு செய்து ஒரு பொது பலனை எடுத்துக்கோங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் நட்சத்திர அதிபதி உங்களுடைய ஜாதகத்துல நல்லா இருக்கணும். இப்ப இதுக்கு சனி பகவானை பத்தி நான் பேசுறேன். உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு இந்த சனி பகவான் அதிபதி. சனி பகவான் கெடாம நல்லா இருக்கணும். மெயினா லக்னம் நல்லா இருக்கணும். லக்னத்துல இருந்து சனி பகவான் நல்ல ஒரு இடத்துல இருந்தா நான் சொல்லக்கூடிய பலன் உங்களுக்கு கரெக்டா வரும். பொதுவா உங்களுடைய கேரக்டரை இதுல கெஸ் பண்ணிடலாம், நீங்க எப்படிதான் இருப்பீங்க. ஏன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்துல 4 பாதம் முழுக்கவும் மீனராசியில தான் வரும். அதுல பிறந்தவங்க எல்லாரும் ஒரே மாதிரி குணம் இவங்கள்ட்ட இருக்காது. தயவு செய்து ஒரே மாதிரி குணம் இவங்கள்ட்ட இருக்கவே இருக்காது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேரக்டரா இருப்பாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு துறையில பயணிக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. இதை பத்தி தான் அந்த ஃபுல் வீடியோ. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இதுல திசையும் புத்திக்கும் நான் பலன் கொடுக்குறேன். அதாவது இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவங்க உங்களுக்கு எந்த திசை யோகம், எந்த திசை பலவீனம், அதுக்கான பதிவும் இதுல இருக்குது உள்ள. ஃபர்ஸ்ட் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க உடைய அமைப்பு பார்க்கும்போது 1ஆம் பாதத்துல பிறந்திருக்காங்க பாத்தீங்களா, இவங்களுடைய குணம் ஒரு தைரியமான குணம் இருக்கும். எப்படி ஒரு தைரியமான குணம், இவங்க தந்தை பார்த்த வேலையை இவங்க பார்ப்பாங்க அப்படிங்கிற வார்த்தையை நம்ம எடுத்துக்கலாம். உத்திரட்டாதியத்துல 1ஆம் பாதத்துல பிறந்தவங்க குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி, குழந்தைகளை பத்தி, எதிர்காலத்தை பத்தி, ஒரு மதிப்பு மரியாதை பத்தி, அந்தஸ்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபராக இந்த 1ஆம் பாதத்துல இருப்பாங்க. வாக்கு தவற மாட்டாங்க. நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடோட இருக்கக்கூடிய நபராக இவங்க இருப்பாங்க. இவங்க அதிகமாக நெருப்பு சம்பந்தப்பட்ட துறையெல்லாம் ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. IAS, IPS இந்த துறை, அடுத்து பார்த்தீங்கன்னா அரசாங்கத்துறை, கட்டிடத்துறை, மெடிக்கல் ஃபீல்டு, இதெல்லாம் ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இதுல மெயினா இருப்பாங்க. அதாவது இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல பிறந்தவங்க அரசாங்க வேலைக்கு கூட போகக்கூடிய அதிகாரம் இவங்களுக்கு இருக்கும். இல்ல அரசாங்கம் மூலம் நிறைய உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பும் இவங்களுக்கு உண்டு.
ரொம்ப நாகரிகமான குணமும் இருக்கும், நீதி நேர்மையான குணம் இருக்கும். யாருக்குமே அடி பணிஞ்சு போக மாட்டாங்க. எப்படி அடி பணிஞ்சு போக மாட்டாங்க, எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிடிவாத குணம் இருக்கும். ஒரு விஷயத்த இறங்கிட்டா அந்த விஷயத்த முடிக்காம வெளியில வர மாட்டாங்க. இதுதான் உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல பிறந்தக்கூடிய கேரக்டர். ஆனா நியாய தர்மத்துக்கு கட்டுப்படக்கூடிய நபராக இவங்க இருப்பாங்க. ஊருக்குள்ள நல்ல ஒரு மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவத்தோட இருக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. இல்ல இவங்களுடைய பெற்றோர் இருந்திருப்பாங்க அப்படிங்கிற வார்த்தையை நம்ம சொல்லலாம். இந்த ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க தாத்தா காலத்துல பாட்டி காலத்துல ரொம்ப ஒரு பெரிய ஒரு ஆளாக இருக்கக்கூடிய அமைப்பாக அவங்க இருப்பாங்க. அடுத்து பாருங்க, உத்திரட்டாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க. இவங்களுடைய குணம் பாத்தீங்கன்னா பொதுவா இவங்களுடைய குணமே பாருங்க, எப்போதுமே வேலை வேலை உத்தியோகம் தொழில் இதை பத்தியே ரொம்ப சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. எப்போதுமே வேலை உத்தியோகம் சிந்திப்பாங்க, ரொம்ப ஆக்டிவா இருப்பாங்க, ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பாங்க, ரொம்ப சேட்டை பண்ண சின்ன குழந்தைய பாருங்க, பிறந்தா பாருங்க சேட்டை பண்ணக்கூடிய குணம் அவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஒருத்தரை பார்த்த உடனே கவரக்கூடிய குணமும் அதிகமா இருக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க. ஆனா அடிப்படையில சின்ன குழந்தையா இருக்கும்போது சின்ன சின்ன மருத்துவ செலவு பண்ணியிருப்பாங்க ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க. கொஞ்சம் தொந்தரவுகள், உடல் தொந்தரவுகள், நிறைய ஒரு போட்டி போராட்டம் பண்ணி தான் எல்லா விஷயமும் கிடைக்கிறது, அமைப்புகள் எல்லாமே இவங்களுக்கு கிடைக்கும். ஆனா ஜெயிக்கக்கூடிய திறமை இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். கணக்கு வழக்கு, அக்கௌண்ட்ஸ், ஃபீல்டு எல்லாமே இவங்க பயங்கரமா இருப்பாங்க. மெயினா இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, மெயினா தொழில வர இவங்க வேலையில பெரிய ஆளா இருப்பாங்க. தொழில வேலையில் நிறைய பார்க்கக்கூடிய நபராக இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தை ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க இருக்கணும், இருப்பாங்க. வேலை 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 உத்தியோகம் அந்த சிந்திக்கிற குணம் அதிகமா இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க இருக்கணும், இருப்பாங்க. இதுவே உத்திரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாதத்துல பிறந்திருக்காங்க பாருங்க, இவங்களுடைய குணம் வேற லெவல். பயங்கரமான ஆசை இருக்கும். தன்னுடைய மனைவி மேல, தன்னுடைய கணவன் மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாதத்துல பிறந்தவங்க ஒருத்தரை பார்த்த உடனே கவரக்கூடிய குணம் இவங்களுக்கு உண்டு. கலை ஃபீல்டு, இசை ஃபீல்டு இதெல்லாம் ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, பெரிய பெரிய தொழில பண்றது, சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய தகுதி, பொதுமக்களுடைய சேவை, இதெல்லாம் அதிகமா ஈடுபட பண்ணக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். அரசியல் ஃபீல்டு, அரசாங்க ஃபீல்டு இதெல்லாம் ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல மூணாம் பாதத்துல பிறந்தவங்க இருப்பாங்க. தனக்கென ஒரு தனி வழியில போகக்கூடிய குணம் அதிகமா இருக்கும். எந்த வேலை கூட அந்த வேலையை முடிக்காம வெளியில வர மாட்டாங்க இந்த மூணாம் பாதத்துல பிறந்தவங்க. அதாவது உத்திரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாதத்துல பிறந்தவங்க ஒரு வேலையை கொடுத்தா அந்த வேலையை முடிச்சுட்டு தான் வெளியில வருவாங்க. அந்த சிந்தனை பயங்கரமா இருக்கும் அந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க, மூணாம் பாதத்துல பிறந்தவங்க. இவங்களுடைய வேலையே என்ன, ஒரு விஷயம் அடம் பிடிச்சிட்டானா அந்த அடம் அதை வாங்கி தான் ஆகணும். அது சின்ன குழந்தையா இருந்தாலும் பெருசா இருந்தாலும் சரி, அந்த விஷயத்தை அடையாம வெளியில வர மாட்டாங்க. அந்த தன்மை இவங்ககிட்ட இருக்கும். இவங்களுடைய லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க உத்திரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாதத்துல பிறந்தவங்க. நிறைய துன்பம் துயங்களை தாண்டி ஜெயிக்கக்கூடிய திறமை இவங்கள்ட்ட அதிகமா இருக்குங்க. நல்ல ஒரு பயங்கரமான ஒரு தன்மையான குணம், ஒரு புத்திசாலி குணம் எல்லாமே இவங்கள்ட்ட உண்டு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம சொல்லலாம்.
கற்பனை திறன், நிறைய கலை, இசை ஃபீல்டு, சினி ஃபீல்டு, கலை ஃபீல்டு எல்லாமே பயங்கரமா இருப்பாங்க. இந்த மூணாம் பாதத்துல பிறந்தாங்க பாத்தீங்களா, ரொம்ப இனிப்பு சுவை ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. ஒரு நட்பு பழக்க வழக்க வட்டாரம் பயங்கரமா இருக்கும். இவரை சுத்தி ஒரு 10 பேர் நிற்பாங்க. அந்த பழக்க வழக்கம்லாம் இவருக்கு அதிகமா இருக்கும். நல்ல ஒரு தொழில் பண்ணக்கூடிய தகுதியும் நல்ல ஒரு அனுகூலமும் இவங்களுக்கு எப்போதுமே உண்டு. படிப்பு கல்வியில பயங்கர சாதிச்சு பெரிய ஆளா வரக்கூடிய நபர் இவங்க தான் இருப்பாங்க. உத்திரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாதத்துல பிறந்தவங்க. அடுத்து பாருங்க, ரொம்ப அமைதியான குணமும் சாந்தமான குணமும் எப்போதுமே அவங்கள்ட்ட இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா உத்திரட்டாதி நாலாம் பாதத்துல பிறந்தவங்க இவங்களுடைய குணம் பயங்கரமா இருக்கும். பயங்கரமான ஒரு சிந்தனை ஆற்றல், பெரிய பெரிய ஆராய்ச்சியாளர்கள், ஆராய்ச்சி பண்ணக்கூடிய அனுகூலம், டாக்டர், மருத்துவர், இதெல்லாம் இவங்க தான் இருப்பாங்க நாலாம் பாதத்துல பிறந்தவங்க. நிறைய பேர் இந்த எப்படின்னா அந்த கஷ்டமான வேலை எல்லாமே இவங்க பார்ப்பாங்க. வெளிநாடு வெளியூர்ல வசிக்கக்கூடிய நபர்களாக இவங்க நிறைய பேர் இருப்பாங்க. சொந்த ஊர் ஏதாச்சும் ஒரு ஊரா இருக்கலாம், ஆனா இருக்கக்கூடிய இடம் ஒன்னா இருக்கலாம். இந்த உத்திரட்டாதிரத்துல நாலாம் பாதத்துல பிறந்தவங்க எடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா கேட்டா சொல்லுவாங்க ஆமாங்க அப்படிம்பாங்க. நல்ல ஒரு மைண்ட்ல திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏதாச்சும் ஒரு விஷயம் நினைக்கணும், அந்த விஷயத்தை முடிக்காம வெளியில வர மாட்டாங்க. இவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. தனிமையை விரும்பக்கூடிய குணம் இருக்கும், நல்லா உழைக்கக்கூடிய குணம் இருக்கும், நல்லா திறமையான குணம் இருக்கும், நிறைய ஒரு சிந்தனை ஆற்றல் இருக்கும். நிறைய பேர் இந்த ஆப்ரேஷன், இந்த சிசரின் டாக்டர்னா பாருங்க, இந்த நாலாம் பாதத்துல பிறந்தவங்க தான் இருப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா நிறைய கெமிக்கல் ஃபீல்டு, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, அந்த சுரங்க சம்பந்தப்பட்ட ஃபீல்டு, ஆன்மீக ஃபீல்டு, இது எல்லாமே இந்த ரகசியத்தை உடைக்கக்கூடிய வேலை எல்லாமே இவங்க அதிகமா இருப்பாங்க. இது எல்லாமே இவங்களுக்கு ரொம்ப ஒரு இந்த துறையை ரொம்ப பிடிக்கும். இராணுவம், போலீஸ் எல்லாம் இவங்களுக்கு ரொம்ப விரும்புவாங்க. இந்த நாலாம் பாதத்துல பிறந்தவங்க ஏதாச்சும் ஒரு யூனிஃபார்ம் போட்டு பார்க்கக்கூடிய கெப்பாசிட்டி இவங்ககிட்ட அதிகமா இருக்கும் நாலாம் பாதத்துல பிறந்தவங்க. இதுதான் இவங்களுடைய குணங்கள், இவங்களுடைய செயல்பாடுகள். அடுத்து பாருங்க, இவங்களுக்கு வரக்கூடிய திசை பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் திசை சனி திசை. சனி பகவான் நல்லா ஆரம்பத்துல இருந்தா நல்லா ஒரு டாப்பா இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் தந்தை தாய்களுக்கு சூப்பரா இருக்கும் நிறைய பேருக்கு சனி திசை வந்துட்டாவே. இவங்க பெற்றோருக்கு நிறைய ஒரு சிரமம் இல்லாம லைஃப்ல நல்லா செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு, லாபம், வருமானம், இன்கம் எல்லாமே சூப்பரா இருக்கும். சனி பகவான் கெடக்கூடாது. சனி பகவான் நல்லா இருந்துட்டா அவங்களுக்கு யோகம் பயங்கரமா இருக்கும். சனி கெட்டுட்டாருன்னா ஆரம்பமே ரொம்ப கஷ்டத்தை பார்த்துருவாங்க பெற்றோர்கள். உத்திரட்டாதித்யத்துல பிறந்தவங்க சனி பகவான் நல்லா இருந்துட்டா இவங்க வந்த பிறகுதான் வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், தொழில், பெரிய சொத்து பத்து எல்லாமே கிடைக்குங்க. ஆனா சனி பகவான் கெடக்கூடாது. சனி பகவான் நல்லா இருக்கும். நல்லா இருந்தாலும் நல்ல ஒரு யோகங்கள் உண்டு இவங்க ஜாதகத்துல. சனி பகவான் கெட்டு போயிட்டா அங்க எல்லாமே ஆரம்பமே ஒரு ஒரு முட்டுக்கட்டையை போட்டோம், தடையை கொடுத்துரும். படிப்பே ஒரு மந்தம் பண்ணி பண்ணும், கவனமா இருக்கணும் சனி தசை வரும்போது. இருந்தாலும் சனி தசை இவங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். நல்லா இருந்தா படிப்புகள் டாப்பா வருவாங்க. எத்தனை வருஷம் சனி தசை? மேக்சிமம் 19 வருஷம் சனி தசை.
அது சனி தசைக்கு அப்புறம் என்ன தசை வரும்? புதன். அறிவு அப்பதான் படிப்பு கல்வியை சூப்பரா படிப்பாங்க. புதன் திசையில இவங்களுக்கு படிப்பு, கல்வி, இடம், பூமி, வீடு எல்லாமே அமையுங்க. திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை எல்லாமே அமையும். சூப்பரா இருக்கும். எத்தனை வருஷம்? 17 வருஷத்துக்குள்ள. 17 வருஷத்துக்குள்ள, அதாவது இங்கிட்டு பாத்தீங்கன்னா 19, இங்கிட்டு 17, 32, 33 வயசுக்குள்ள இவங்களுக்கு பாருங்க நல்ல ஒரு மாற்றங்கள், இடம் பூமி வாங்குறது, திருமணம் ஆகிறது, குடும்பத்துல சுபசார செலவு எல்லாமே அமையும். புதன் நல்லா இருந்தா. இதே புதன் கெட்டு போயிட்டா கடன் பிரச்சனை வந்துடும், பகை பிரச்சனை வந்துடும், மனைவிட்ட பிரச்சனை வந்துடும், இடத்துல பிரச்சனை வந்துடும், கோர்ட்டு கேஸ் வழக்க பார்க்க அப்படின்னு ஏதாச்சும் ஒரு தடையில சந்திக்கக்கூடிய அமைப்பு வந்துரும். புதன் கெட்டு போயிருந்தா, மறைஞ்சிருந்தாலோ கெட்டு போயிருந்தாலோ இது உங்க ஜாதகத்துல பாத்துக்கணும். கேது தசை கண்டிப்பா ஒரு மருத்துவ செலவு கொடுத்தே தீரும். யாருக்கு வந்தாலும் சரி, கேது தசை வரும்போது ஒரு சின்ன சர்க்கிளை சந்திச்சிருவாங்க உத்திரட்டாதி பிறந்தவங்க. 32, 33 வயசுக்கு அப்புறம் பாருங்க, ஒரு சின்ன தடை பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு கலகம், ஏதாச்சும் ஒரு தாமதம், இது மாதிரி நிறைய விஷயத்த சந்திக்கக்கூடிய அமைப்பு இந்த கேது தசை உண்டு பண்ணி போடும். ஒரு குழப்பத்தை கொடுத்துரும், மைண்டு குழப்பத்தை கொடுத்துரும். சுக்கிரன் நல்லா இருக்கும். எப்படி? சுக்கிர பகவான் நல்லா இருக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், ஒரு அனுகூலம், இது எல்லாமே தேடி வரக்கூடிய அமைப்பு இருக்கும். சூரியன் மெயினா சூரியன் வரும்போது கொஞ்சம் கவனமா இருக்கணும். சூரிய தசை இவங்களுக்கு ஒரு சில சரிவை கொடுக்கும். உடம்பு பிரச்சனை, ஒரு வழக்கு பிரச்சனை, தடை பிரச்சனை, தாமத பிரச்சனை, இது மாதிரி கொடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் வந்துடலாம். அப்ப சூரியன் கேது மெயினா பாருங்க, இதுல கவனமா இருக்கணும். புதன் சம்பந்தப்பட்ட விஷயம் நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். சனி பகவான் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். ஜாதகத்தை நல்லா இருந்துட்டார். மற்றபடி எல்லாமே உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். பொதுவா ராகுங்கிறது இவங்களுக்கு நல்ல ஒரு டைமை கொடுக்கும். ராகு தசைங்கிறது ராகு, இதுல ஆகாதச குரு, குரு சூரியன் பிளஸ் சந்திரன், அடுத்து பாத்தீங்கன்னா கேது, இது மாதிரி திசை வரும்போது கொஞ்சம் கவனமா இருந்தது. தசாபதி வந்தா பாருங்க ஒரு சர்க்கிளை கொடுக்கும். அடுத்த பகுதியில லக்ன பகுதியில கண்டிப்பா நம்ம சந்திப்போம். நன்றி.